மழை மற்றும் காட்டாற்று வெள்ளத்தால் இறந்த உயிர்களின் உடல்கள் நல்லடக்கம் செய்யும் போது மழை பெய்யாது வானம் வழிவிட்ட சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளரிமலையில் அதிதீவிர கனமழை பெய்து காட்டாற்று வெள்ளத்தால் ஏற்பட்ட நிலச்சரிவால் முண்டகை மற்றும் சூரல் மலையைச் சேர்ந்த 350க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உடல்களை தேடும் போது விடாது கொட்டி தீர்த்த மழை புத்துமலையில் அவர்கள் உடல்களை நல்லடக்கம் செய்யும் போது ஒரு துளி கூட பெய்யாமல் வானம் வழிவிட்டது. இதனால் இறந்தவர்களின் உடல்களை எளிதாக நல்லடக்கம் செய்ய முடிந்தது குறிப்பிடத்தக்கது.
രണ്ടാമത്തെ ഭൗതിക ശരീരം നമ്മുടെ ഈ പന്തലിലേക്ക് കടന്നു വരികയാണ്, എത്തിച്ചിരിക്കുന്നു. പൂർണ്ണ ബഹുമതികളോടുകൂടി യാത്രയാക്കുന്നത്.
നിത്യശാന്തി ഈ ആത്മാക്കൾക്ക് പ്രദാനം ചെയ്യണമേ എന്ന്.
ഒന്നുമീ ഞങ്ങൾ പോയാൾക്കുള്ള ഗതാഗതം ഇല്ല, ഒന്നുമീ ഞങ്ങൾ പോയാൾക്കുള്ള ഗതാഗതം എല്ലാം നിന്നിൽ സമർപ്പിപ്പു, കാത്തുകൊള്ളുക ദൈവമേ.
வயநாடு நிலச்சரிவு மீட்பு பணியின் போது சேற்றில் சிக்கிய கன்றுக்குட்டியை ராணுவ வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். நிலச்சரிவு சம்பவத்தில் வீட்டில் வளர்க்கப்பட்டு வந்த நாய், பூனை, ஆடு, மாடுகள் ஆதரவற்ற நிலையில் சூரல்மலை, முண்டகை, அட்டமலை பகுதிகளில் சுற்றித் திரிகின்றன. இந்நிலையில் கன்றுக்குட்டியுடன் உலாவிக் கொண்டிருந்த தாய் பசு இலையை தேடி சாப்பிட்டுக் கொண்டிருந்துள்ளது. அப்போது தவறுதலாக ஆற்றை கடக்க கன்றுக்குட்டி ஓடியபோது சேற்றில் கால்கள் சிக்கின. அப்போது அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த ராணுவ வீரர்கள் கன்றுக்குட்டியை மீட்டனர். பின்னர் அந்த கன்றுக்குட்டியை விலங்குகள் நல ஆர்வலர்கள் தாய் பசுவுடன் சேர்த்து வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.